South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறக்கூடிய பல பொதுவான தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசு திட்டம், மக்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் பற்றிய தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் திருமண உதவித்தொகை பெறுவது எப்படி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காகவும் பெண் குழந்தைகளுடைய திருமணத்திற்கு தமிழக அரசு சார்பாக வந்து ஒரு தொகை வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தாலி செய்வதற்காக 4 கிராம் கோல்டு வந்து கொடுக்கப்படுறாங்க. அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதை பெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அதாவது இந்த திட்டத்தின் பெயர் என்னவென்றால் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம். அதாவது இந்த தமிழகத்தில் வழங்கக்கூடிய திருமணத்திற்காக வழங்கக்கூடிய திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி திட்டம். பெண் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை பெண்களின் திருமணத்திற்கு அரசு நிதியுதவி வழங்குகிறது. அரசு இத்திட்டத்தை செயல்படுத்தி வருவது ஏழை பெண்களின் பெற்றோர்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கும் பெண் கல்வி நிலையை உயர்த்துவதற்குமே இதன் நோக்கமாகும். நிபந்தனைகள். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திட்டத்தில் பயன்பெறுவதற்கான நிபந்தனைகள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க படிப்பு, வருமானம், வயது போன்ற தகுதி வரம்புகள் உள்ளன. திருமணம் செய்து கொள்ளும் பெண்ணுக்கு 18 வயதும் ஆணுக்கு 21 வயதும் பூர்த்தியாகியிருக்க வேண்டும். மணப்பெண் குறைந்தது 10ஆம் வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும். இதுவே பழங்குடியின பெண் என்றால் 5ஆம் வகுப்பு வரை படித்திருப்பது அவசியம். குடும்ப வருவாய் ஆண்டுக்கு 12,000 ரூபாய்க்கிலிருந்து 72,000 ரூபாய்க்குள் இருக்க வேண்டும். திருமணம் ஆவதற்கு 45 நாட்களுக்கு முன்பே விண்ணப்பம் செய்து இருக்க வேண்டும். திருமணத்திற்கு ஒரு நாள் பிறகு விண்ணப்பித்தாலும் பணம் கிடைக்காது. ஒரு வீட்டில் இருந்து ஒரு பெண்ணுக்கு மட்டுமே இந்த உதவித்தொகை வழங்கப்படும். இத்திட்டத்தில் பதிவு செய்வதற்கான தேவையான ஆவணங்கள்: 10ஆம் வகுப்பு படிப்பு அல்லது டிகிரி, டிப்ளமோ படிவம், பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு தேர்ச்சி சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் அட்டை புகைப்பட நகல், திருமண அழைப்புதல், பாஸ்போர்ட் அளவு, விண்ணப்பதாரர் மற்றும் பெற்றோரின் புகைப்படம்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 10ஆம் வகுப்பு படித்தவங்க வந்து பள்ளி மாற்று சான்றிதழ் டிசி, ஓகேங்களா, டிசி கொடுக்கணும். அதே மாதிரி 10ஆம் வகுப்பில் வந்து மதிப்பெண் பட்டியல் கொடுக்கணும். இதே வந்து டிப்ளமோ இல்லை வந்து ஏதாவது டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த டிகிரி முடித்ததுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். அதை தவிர பார்த்தீங்கன்னா எல்லோரும் வருமான வரி சான்றிதழ், சாதி சான்றிதழ், ரேஷன் கடை, ரேஷன் அட்டை இருக்குங்களா, அதனுடைய ஜெராக்ஸு, மெயினாக பார்த்தீங்கன்னா திருமண அழைப்புதல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அந்த விண்ணப்பதாரருடைய ஃபோட்டோ, அந்த பெண் மணப்பெண்ணுடைய ஃபோட்டோ, அது மட்டும் இல்லாமல் அவங்க பெற்றோருடைய ஃபோட்டோ. வழங்கப்படும் உதவித்தொகை: மணப்பெண் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்திருக்கும் பெண்களுக்கு 20,000 ரூபாய் முதல் 25,000 வரை வழங்கப்படும் மற்றும் 4 கிராம் தங்க நாணயம் திருமாங்கல்யம் செய்ய வழங்கப்படும். டிப்ளமோ அல்லது பட்டம் பெற்றிருந்தால் 50,000 ரூபாய் வரை வழங்கப்படும் மற்றும் 4 கிராம் தங்க நாணயம் திருமாங்கல்யம் செய்ய வழங்கப்படும். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு, அதான் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா சான்றிதழும் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து யாரிடம் போய் வந்து இந்த மனு வந்து பூர்த்தி செய்யணும், அதே மாதிரி அதை பற்றிய மேலும் தகவல்கள் வந்து எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி பகுதியை சேர்ந்தவர்கள் மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தை அணுக வேண்டும். நகராட்சியில் உள்ளவர் வந்து நகராட்சி ஆணையர் அலுவலகத்தை அணுக வேண்டும். கிராமப்புற பகுதியில் உள்ளவர்கள் பஞ்சாயத்து யூனியன் ஆணையர் அலுவலகத்தை அணுக வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுடைய நம்ம ஒவ்வொரு குடும்பத்திற்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படித்து முடித்தப்போ திருமணம், அதாவது 18 வயது முடிந்ததுக்கப்புறம் திருமணம் வந்து செய்யறதுக்கு முன்னாடி 40 நாளைக்கு முன்னாடி வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய படிப்பு தக்கன, அதாவது 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு, 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, அதே மாதிரி பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, டிப்ளமோ ஆர் எனி ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 கிராம் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா தாலி செய்கிறதுக்காக ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து முன்னாடிலேருந்து நடைமுறையில் இருக்குது. இந்த திட்டத்தில் இப்போ பயன்பெற வேண்டும் அப்படின்னா நம்ம பெண் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தை இருக்குன்னா ஒரு பெண் குழந்தைக்கு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்ப வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா 72,000 வரைக்கும், அதிகபட்சம் வந்து 72,000 வரைக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றிய மாற்று கருத்துக்கள், இதை பற்றிய கூடுதல் தகவல் ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இதை பற்றிய கூடுதல் தகவல் ஏதாவது தெரிஞ்சு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அரசு சம்மந்தமான திட்டம் ஏதாவது அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.